சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை உலகத்தையே மாற்றப்போகிறதா? சனி பெயர்ச்சி என்பது தனிப்பட்ட வாழ்க்கையையே டிஎல் உலக அரசியல், பொருளாதாரம், இயற்கை, தொழில்நுட்ப வளர்ச்சி ஆகியவற்றிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை சனி பெயர்ச்சி எந்த மாற்றங்களை ஏற்படுத்தும்? இதன் விளைவுகள் என்ன? முழு விவரம் கீழே. ஒன்று உலக அரசியல் ஆட்சியில் மாபெரும் மாற்றங்கள். சனி கும்பம் மீனம் ராசியில் செல்லும்போது பெரிய அரசியல் மாற்றங்கள் நடக்கும். பல நாடுகளில் புதிய அரசியல் தலைவர்கள், ஆட்சி மாற்றம் ஏற்படும். அரசாங்கங்களின் புதிய விதிகள், சட்டங்கள் மக்கள் வாழ்க்கையை அதிகம் பாதிக்கலாம். சமூக புரட்சிகள், மக்கள் எழுச்சி அதிகரிக்கும். ஊகிக்கப்படும் விளைவுகள். சில நாடுகளில் புரட்சிகள், அரசியல் கலவரங்கள். புதிய உலக தலைவர் முக்கிய நாடுகளில் ஆட்சி மாற்றம். அரசு அதிகாரம் கட்டுப்பாடுகள் அதிகரிக்கும். இரண்டு உலக பொருளாதாரம், பணத்தின் மதிப்பு மாற்றம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை காலகட்டத்தில் பொருளாதார சரிவும் சில நாடுகளுக்கு முன்னேற்றமும் இருக்கலாம். கிரிப்டோகரன்சி, டிஜிட்டல் நாணயங்கள் அதிக பயன்பாட்டிற்கு வரும். சில நாடுகளில் பணவீக்கம், வேலைவாய்ப்பில் சிக்கல், வறுமை அதிகரிக்கும். சில நாடுகளில் புதிய தொழில்கள், தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக பணவரவு அதிகரிக்கும். ஊகிக்கப்படும் விளைவுகள். சில நாடுகளில் பணச்சிக்கல், பொருளாதார சரிவு. நவீன தொழில்நுட்பம், ஏஐ, கிரிப்டோ வளர்ச்சி. சந்தை மாற்றங்கள், பங்குச் சந்தை உயர்ச்சி சரிவு. மூன்று இயற்கை பேரழிவுகள் அதிகரிக்கும் அபாயம். சனி பெயர்ச்சி பெரிய நிலநடுக்கங்கள், புயல், வெள்ளம், சூறாவளி போன்ற இயற்கை பேரழிவுகளுக்கு வழிவகுக்கும். குளோபல் வார்மிங் காரணமாக கடல் மட்டம் அதிகரிக்கும், சில பகுதிகள் நீரில் மூழ்கும். உலகின் வெப்பநிலை அதிகரிக்கும், கடுமையான வறட்சி ஏற்படும். ஊகிக்கப்படும் விளைவுகள். பெரிய நிலநடுக்கங்கள், புயல், வெள்ளம் ஏற்படும். சில நகரங்கள் அழியக்கூடும், புதிய நிலப்பரப்புகள் உருவாகலாம். பசுமை வளர்ச்சி முக்கியம், மழைப்பொழிவு குறைய வாய்ப்பு. நான்கு தொழில்நுட்ப ஏஐ மாபெரும் வளர்ச்சி. இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை காலத்தில் செயற்கை நுண்ணறிவு ஏஐ, ரோபோடிக்ஸ், விண்வெளி ஆராய்ச்சியில் பெரும் வளர்ச்சி ஏற்படும். மனிதர்கள் வேலை இழப்பார்கள், ஆனால் புதிய தொழில்கள் உருவாகும். ஸ்பேஸ் கொலனைசேஷன், விண்வெளி வாழ்வு மண்டலங்களில் மனிதர்கள் குடியேறும் முயற்சிகள் அதிகரிக்கும்.
ஊகிக்கப்படும் விளைவுகள். ஏஐ மற்றும் ரோபோடிக்ஸ் வேலைகளை ஆக்கிரமிக்கும். தொழில்நுட்ப வளர்ச்சி, விண்வெளி பயணங்கள் அதிகரிக்கும். மனிதர்களின் வாழ்க்கை முறையில் பெரிய மாற்றம். ஐந்து யார் முன்னேறும்? யார் கவனமாக இருக்க வேண்டும்? முன்னேறும் நாடுகள். தொழில்நுட்ப வளர்ச்சி மேற்கொள்கின்ற நாடுகள் America, Japan, China, India. Crypto, A I தொழில்களை வளர்க்கும் நாடுகள். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகம் செய்யும் நாடுகள். நெருக்கடியில் இருக்கும் நாடுகள். பொருளாதார சரிவு எதிர்கொள்ளும் நாடுகள். இயற்கை பேரழிவுகளால் பாதிக்கப்படும் நாடுகள். அரசியல் கலவரம் ஏற்படும் நாடுகள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம்? இந்த காலத்தில் தொழில்நுட்பம், பொருளாதாரம், அரசியல், இயற்கை மாற்றங்கள் நம்மை பாதிக்கும். சனி பகவானின் அருள் பெற பரிகாரங்கள் செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுங்கள். இந்த மாற்றங்களை எதிர்கொள்ள தயாரா? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.